அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். காசிக்கு சமமான காசி விஸ்வநாதரை தரிசித்தால் கிடைக்கும் அத்தனை புண்ணியமும் கிடைக்க செய்யும் சிவன் கோயில்களை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை தரிசிக்கணும் அப்படின்னு இந்துக்களாக பிறந்த அனைவரும் தமது வாழ்நாள்ல ஒரு முறையாவது காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை தரிசிக்கணும் அப்படின்னு நினைக்காத நாட்களே கிடையாது. ஆனாலும் அனைவராலும் அங்கு தரிசிக்க இயலாத ஒரு விஷயமா இருக்கு. நிதி வசதியும் ஒரு காரணமா அமையுது. அதுக்கு மாறாக காசிக்கு சமமான காசி விஸ்வநாதரை தரிசித்தால் கிடைக்கிற அத்தனை புண்ணியமும் கிடைக்க செய்யற சிவன் கோயில்கள் நம் தமிழ்நாட்டிலையும் இருக்கு. அதுவும் ஒன்னு இல்லை, ரெண்டு இல்லை, ஏழு சிவன் கோயில்கள். இதில் ஆறு கோயில்கள் காவிரி கரையிலும் ஒன்று தொண்டை மண்டலத்திலும் அமைஞ்சிருக்கு. அந்த கோயில்களை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எத்தனையோ சிவன் கோயில்கள் இருக்கு. இதுல பெரும்பாலான கோயில்கள் அனைத்துமே சுமார் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயிலா இருக்கு. இதுல சைவ சமய குரவர்களால பாடல் பெற்ற கோயில்கள் அப்படின்னு இருநூத்தி எழுவத்தி நாலு கோயில்களும், சிவபெருமான் திருவிளையாடல் புரிந்த தலங்கள் அப்படின்னும், வீரட்டான தலங்கள் அப்படின்னும், சப்த விடங்க தலங்கள் என்றும் புகழ்பெற்ற கோயில்களும் இருக்கு. காசிக்கு நிகரான ஆலயங்கள் சொல்லப்படுற ஆலயங்கள் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா திருவெண்காடு, திருவையாறு, திருவிடைமருந்தூர், மாயூரம், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம், திருமுதுகுன்றம். இந்த ஏழு சிவன் கோயில்களும் காசிக்கு சமமான கோயில்களாகும். இந்த கோயிலை பத்தி சில குறிப்புகளை பார்க்கலாம். திருவெண்காடு மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருவெண்காடு சமய குரவர்களாலான அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் அப்படின்னு நால்வராலும் தேவார பாடல் பெற்ற தலம். அதோட நவகிரக ஸ்தலங்கள்ல புதன் பரிகார தலமாகவும் விளங்குது. இந்த கோயில்ல ருத்ரபாதம் அமைஞ்சிருக்கு. இதை வழிபட்டா நம்முடைய இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் ஏற்பட்ட பாவங்கள் தொலையும் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. திருவெண்காடு ருத்ரபாதத்தை யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு காசிக்கு போய் தரிசித்த பலனை காட்டிலும் மூன்று மூன்று மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்றது தொன்று தொட்டு நம்பிக்கையா வந்துட்டு இருக்கு. இந்த கோயில்ல இருக்கிற புதன் பகவானை தரிசித்தால் கல்வி, ராஜயோகம், குபேர சம்பந்து, திருமணம், செல்வ செழிப்பு, கலைத்துறையில் உயர்வு அப்படின்னு எல்லா வகையான அதிகாரங்களும் தேடி வரும். அது திருவையாறு. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல இது ஐம்பத்தி ஓராவது தேவார தலம். காவிரி கரையில காசிக்கு சமமா கருதப்படுற ஆறு சிவத்தலங்கள்ல திருவையாறும் ஒண்ணு. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியா அருள்பாலிக்கிறாரு. மண் லிங்கம் ஆகையினால ஆவுடையார் மேல் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுது. சிவபெருமானின் ஜடாமுடி கருவறையின் பின்பக்கமும் பரந்து விரிந்து கிடப்பதாக ஐதீகம் சொல்லுது. சிவபெருமானின் ஜடாமுடிய மிதிக்க கூடாது அப்படின்றதுனால சந்நிதியை சுற்றி வர தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த தலம் பூலோக கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுது. இத்தலத்தில் வணங்கினால் கைலாயத்திற்கே வணங்கியதாக ஐதீகம். மூன்றாம் பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் நின்று வடநோக்கி ஐயாரப்பா என்று சொன்னால் ஏழு முறை எதிரொலிக்கும் அற்புத திருத்தலம் இது. அடுத்தது திருவிடைமருதூர். மிக அழகான திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலை சுற்றணும் அப்படின்னாலே குறைந்தபட்சம் மூன்று மணி நேரமாவது ஆகும். இந்த கோயில்ல உள்ள மாடங்களும் ஒவ்வொரு பயன்பாட்டிற்காக கட்டப்பட்டிருக்கு. நான்கு புறமும் நான்கு கோபுரங்களுடன் நுழைவாயில்களும் இருக்கு. இந்த ஊரின் எந்த திசையில் எந்த தெருவில் நின்று பார்த்தாலும் இந்த கோயிலோட ராஜகோபுரம் தெரியும் வகையில கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலின் கருவறையில் உள்ளது சுயம்புலிங்கம் அப்படின்றதுனால அதிக சக்தி கொண்டதா இருக்கு அப்படின்னு மக்கள் நம்ப செய்றாங்க. பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த பட்டினத்தார் தன்னுடைய இறுதி காலத்துல எந்த கோயில்ல தான் கழிச்சாரு அப்படின்னு இருக்காங்க. பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வழிபட வேண்டிய கோயிலும் இந்த திருவிடைமருதூர் கோயிலாகும். இந்த கோயிலுக்கு நுழைஞ்சா வேறு நுழைவாயில் வழியாகத்தான் வெளியே வரணும் அப்படின்றது ஐதீகம். அடுத்தபடியா மயிலாடுதுறை மாயூரம் மாயவரம் அப்படின்னு அழைக்கப்படுற ஊர்ல உள்ள மயூரநாதர் ஆலயம் மிகவும் தொன்மை வாய்ந்த சிவன் கோயிலாகும். இந்த கோயிலோட கிழக்கு கோபுரம் ஒன்பது நிலைகள் நிலைகளுடனும் மற்ற மூன்று கோபுரங்களும் மொட்டை கோபுரங்களா காட்சி தருது. அம்பிகை மயில் வடிவில வழிபட்ட கோயில்கள் மயிலாப்பூர், மயிலாடுதுறை அப்படின்னு இரண்டு தலங்களாகும். இந்த கோயில் ஸ்ரீ மயூரநாதர் சுயம்பு மூர்த்தியாகவும் அபயாம்பிகை மயில் வடிவிலும் அருள்பாலிக்கிறாங்க. பொதுவா கந்த சஷ்டி விழாவின் போது முருகன் அன்னையிடம் வேல் வாங்குவது வழக்கம். ஆனா இங்கு முருகன் தந்த தன் தந்தை சிவனிடம் வேல் வாங்குறது விசேஷமா கருதப்படுது. இந்த தலத்தின் மற்றொரு சிறப்பு ஐப்பசி மாதம் முழுவதும் நடைபெறும் துலா நீராடல் ஆகும். அந்த நாட்கள்ல காவிரியில் மூழ்கி எழுந்து இத்தல இறைவனை தரிசித்தால் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலையும் அப்படின்றது ஐதீகம். படியா நாகை மாவட்டத்தில் காவிரி கரையில் உள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்பதாவது கோயில் வனேஸ்வரர் கோயில். பழங்காலம் தொட்டே இந்திர விழா அப்படின்ற பேர்ல சித்ரா பௌர்ணமி விழா இருபத்தி ஓரு நாட்கள் நடைபெறும். சோழ மன்னன் செங்கண்ணன் தன்னுடைய நாட்டில் யானை புகாத வகையில மாடக்கோயில் என்னும் எழுபது சிவன் கோயிலை கட்டியிருக்காங்க. அதுல இந்த கோயிலும் ஒன்று. அறுபத்து மூன்று நாயன்மார்கள்ல ஒருவரான வைகை நாயனாருக்கு இறைவன் காட்சி கொடுத்த தலம் இந்த ஸ்தலம். இந்த தலத்தோட மற்றொரு சிறப்பம்சம், இங்கிருக்கிற முருகப்பெருமான் கையில வில்லேந்தி போருக்கு புறப்படும் நிலையில சம்ஹார மூர்த்தியா அருள் பாலிக்கிறாரு. அடுத்தது திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் என மூவர் தேவார பாடல் பெற்ற ஸ்ரீ வாஞ்சியம் என்றழைக்கப்படும் இந்த தளத்துல இறைவன் வாஞ்சிநாதர் அம்பாள் ஸ்ரீ மங்கள நாயகியோடு காட்சியளிக்கிறாங்க. ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை அடைய வேண்டி இங்கு வந்து சிவ பூஜை செய்து விருப்பம் நிறைவேறியதால திருவாஞ்சியம் என்று அழைக்கப்படுது. சிக்கு ஒப்பாக கருதப்படும் காவிரி கரையில் உள்ள ஆறு சிவ ஆலயங்களில் இது ஒன்றாகும். நவத்தீர்த்தங்களை கொண்டுள்ள இக்கோயிலுக்கு வந்து இங் இங்குள்ள குப்த கங்கையில் நீராடி ஸ்ரீ வாஞ்சிநாதரையும் யமதர்மனையும் வழிபட்டால் சகல நோய்களும் நீங்கி நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த கோயில்ல இருக்கிற முருகப்பெருமான அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழில் பாடியிருக்காரு. அடுத்தபடியா சுமார் மூன்றரை லட்சம் ஆண்டுகள் பழமையானது என்று ஆராய்ச்சியாளர்களால் கணிக்கப்பட்ட திருமுதுகுன்றம் என்னும் விருத்தகிரீஸ்வரர் கோயில் தொண்டை மண்டலத்தில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள தேவார பாடல் பெற்ற இருபத்தி இரண்டு தலங்களில் ஒன்பதாவது கோயிலாகும். இந்த கோயிலை ஆகம கோயில் அப்படின்னும் அழைப்பதுண்டு. இந்த கோயில் தல விருட்சமான வன்னி மரம் சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுது.
பிரளய காலத்திலும் அழியாத கோயில் என்ற சிறப்பை பெற்றது இந்த கோயில். இருபத்தி எட்டு சிவ ஆகமங்களுக்கும் இருபத்தி எட்டு லிங்கங்களை முருகப்பெருமானே நிலை நிறுத்தியதாக கருதப்படுற ஒரே siva alayam இதுதான். சிவபெருமானின் பஞ்சராட்சரமான ஐந்தெழுத்து மந்திரத்தின் படி இக்கோயிலில் உள்ள அனைத்துமே ஐந்து ஐந்தாக இருப்பது இந்த கோயிலோட தனிச்சிறப்பாகும். பழங்காலத்தில் இந்த கோயில் இறைவனை தரிசிப்போர் காசிக்கு செல்வதில்லை என்ற பழக்கம் இருந்தது. ஆனா இக்கோயிலின் வடக்கு கோபுரத்திற்கு அருகிலுள்ள மணிமுத்தாற்றில் புண்ணியமேடு என்ற இடத்தில் இறந்தவர்களின் எலும்புகளை இட்டு ஆற்றில் மூழ்குவது வழக்கமாய் இருந்து வருது. காசிக்கு போக முடியலையே என்று கவலைப்பட்டவர்கள் இந்த ஆலயங்களில் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று வந்தாலும் காசிக்கு சென்ற புண்ணியம் கிடைக்கும். இந்த வீடியோல நீங்க காசிக்கு போக நினைச்சு போக முடியல அப்படின்னு வருத்தப்பட்டவங்க இந்த வீடியோல சொல்லியிருக்கிற கோயில்களுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் உங்களுடைய புண்ணியங்களை சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.